டிரான்ஸ்போர்ட் புல்லட்டன் என்ன போட்டிருக்கீங்க? ஃப்ரீயா? அந்த நீங்கள் சொன்ன அந்த வண்டி வாங்கினாவா? கீதாம்மா, சுரேஷ் அண்ணன் போட்ட மெசேஜு 40,000த்துல இருந்து செகண்ட் ஹேண்ட்ஸில் ஸ்கூட்டி வாங்கலாம்னு சொல்கிறார். ஓ, 40,000த்தில் கூட செகண்ட் ஹேண்டு ஸ்கூட்டியா? அதை 2 நாட் ஸ்கூட்டின்னு போட்டிருந்தாரு, அதா? எஸ் சாப்ஜி தம்பி, சரியாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. என்னுடன் நேரலையில் கலந்து உரையாடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பாய் பாய். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நாள்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, போயிட்டு வாங்க. வண்டி வாங்கினா செகண்ட் ஹேண்டில் வாங்கினா தான் லாபம்னு சொல்கிறீங்களா சுரேஷ் அண்ணா? பாய் பாய் சாப்ஜி தம்பி, சலாம் அலைக்கும்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. வண்டி வாங்குறவங்க செகண்ட் ஹேண்டில் வாங்கினா தான் லாபம்னு சொல்கிறீங்க, அப்படி தானே சுரேஷ் அண்ணா? பாய் பாய் சாப்ஜி தம்பி. சாப்ஜி யாரா இருக்கீங்க? முருகண்ணா இருக்கீங்களா பக்கத்தில்? எஸ் கீதாம்மா, ஓகே ஓகே.
நான் லைவ்ல இருக்கேன், இருக்கீங்களா? ஜிகே தம்பி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க சுரேஷ் அண்ணா. சுரேஷ் அண்ணா அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க போல் இருக்கு. முருகண்ணா இருக்கீங்களா? ஓகே அக்கா, நான் வீட்டுக்கு போகணும், நாளைக்கு வரேன். ஓகே ஓகே தம்பி, ஓகே தம்பி, போயிட்டு வாங்க. ஓகேப்பா, லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே பாய். இருக்கீங்களா? ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? அலைக்கும் சலாம் சுரேஷ் அண்ணா. நான் உங்களுக்கும் மீண்டும் ஒரு இரவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சுரேஷ் அண்ணா பாய் அண்ணான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. 11 மணி ஆனாலே ஆமாம் போலீஸ் செக்கிங் வந்துடுவாங்கக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஆமாம், இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்குமா? ஓகே பாய் பாய் ஜிகே தம்பின்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. பாய் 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 முருகண்ணா பாய். சரி ஓகே, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாமா?